எந்த செடி நட்டாலும் கொய்யா இருக்கட்டும், மரப்பயிர்களா இருக்கட்டும், மாச்செடியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மண்ணை இப்படி அணைங்க. அணைச்சிட்டோம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் தான் இதுல நீங்க குழி எடுத்து செடியை புதைக்கணும். கொய்யா செடி அங்க பாருங்க நட்டு, கொய்யா செடி நட்டிருக்காரு பாருங்க. இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா மேல் மண்ணு தான் வளமான மண்ணு. மேல் மண்ணை ரிமூவ் பண்ணிட்டு அடிமண்ணில வச்சா அடிமண்ணு மலடி. அப்ப மேல் மண்ணை நீங்க ரிமூவ் பண்ணக்கூடாது. மேல் மண்ணை வறண்டு இத மாதிரி அணைங்க. அதுக்கப்புறம் இதுல குழி எடுத்து புதைங்க. உரம் குப்பை என்ன இங்கதான் வைக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் களைகள் அப்பப்ப இதை கிளறி விடணும். ஒரு வருஷம் ஆனது இது படர்ந்ததும் இங்கதான் தண்ணி பாய்க்கணும், இங்கதான் உரம் போடும். இப்ப பாருங்க, இதுல இனி ஆட்டுப்புழுக்க போட்டு அதுக்கடுத்து பாக்டீரியா டிசீஸ். இங்க பாருங்க, பூச்சிகள், நிறைய நோய்கள் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் இதுக்கு பிரீசான், இதுக்கு இதையும் ஸ்ப்ரே பண்ணு. கோரையை கட்டுப்படுத்துறதுக்கு களைக்கொல்லி தென்னைக்குள்ள அடிக்கிறது தவறு.
ஆமா.
ஒரு பத்து இருபது வாத்து தோட்டம் முழுவதும் நடந்தா எச்சம் போடும், பூச்சிகளை பிடிச்சி சாப்பிடும்.
ம், ம். ம்.
கோரையினுடைய கலங்க அழிக்கிற தன்மை ரெண்டு கொண்டு, ஒன்னு நாட்டு பண்ணி, ரெண்டாவது நாட்டு வாத்து. தென்னைக்குள்ள அதிக உழவு கொடுத்தா மரம் கெட்டு போயிடும். தென்னைக்குள்ள அதிக உழவு கண்டிப்பாக கொடுக்க கூடாது. அப்படி களைகள் வளர்ந்தா மாடுகளை விட்டு மேய்ச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு மாடை விட்டு மேய்ங்க.
மாடு.
கோரை வந்து மாடு சாப்பிடுதோ இல்லையோ, காலடி பட்டு மிதிச்சா கோ யூரின் பட்டதும் மாட்டினுடைய யூரின்ல யூரிக் ஆசிட் அதிகமா இருக்கு.
ம். ம், ம். சரி, சரி. ஆ.
அந்த யூரிக் ஆசிட் எல்லாம் படும்போது கோரையினுடைய அளவு குறையும். அடுத்து இந்த கோரையை கட்டுப்படுத்தணும்னு சொன்னா செண்டிப்பூ, செண்டிப்பூவை விதைச்சு விடுங்க.
ஆ, ஆ.
செண்டிப்பூ வந்து நேச்சுரலாவே கோரையை கட்டுப்படுத்தும்.
சரி, சரி.
நீங்க என்ன கேட்டீங்க, இந்த கண்ணு ஏன் பல் மஞ்சளா இருக்குன்னு சொன்னா, இது சீக்கிரம் தண்ணி இதுல காயாம இதுல தேங்கி நிக்கிறது பண்ணும்போது பேல் எல்லோ ஆயிரும், பச்சை கொடுக்காது.
ஆமா. அப்படியே கிடக்கு. அது குருத்து பச்சையாரு மட்டை இருந்துருல.
மட்டை குருத்து பச்சையா வரும், மட்டை வந்து இதை மாதிரி ஆயிரதுக்கு பேல் எல்லோன்னு கலர் குளோரோசிஸ்ன்னு சொல்றது. அதிக தண்ணியினுடைய தன்மையினால ஆனது.
தண்ணி.
வறட்சியும் தாங்காது, அதிக ஈரம் இருந்தாலும் தென்னை வளராது. ஏன்னா நெல் இல்லை தென்னை, தென்னை வந்து மரப்பயிர். அப்ப தண்ணி குடிக்கிற இடத்துல நிறைய தண்ணி பாய்ங்க, தண்ணி குடிக்காத இடத்துல அளவா பாய்ங்க.
சரி
மண்ணின் தன்மை அறிந்து, கிளைமேட்டினுடைய தன்மை அறிந்து, மழையினுடைய அளவுனுடைய தன்மை அறிந்து தான் தண்ணி பாய்க்கணும். செடிகளுக்கு தூர்ல தண்ணி பாயக்கூடாது, இது மேண்டேட்ரி.
சரி.
தண்ணி எங்கெங்க ஊறுதோ வாய்க்கால் ஒண்ணு எடுத்து விடுங்க. இடையில ஒரு வாய்க்கால் ட்ரெஞ்சு, அப்ப தண்ணி என்ன இங்க ஊறும். வடிஞ்சு நின்னா நின்றுட்டு போகுது, வடிஞ்சா வடிஞ்சிட்டு போகுது. இங்க இருக்கிற தண்ணி அங்க ஊறணும். அதாவது சார் என்ன கேட்டீங்க?
இந்த கன்று வந்து பக்கமாக இருக்குது, எடுத்துலாம். மூணு கன்றுக்கு பக்கமாக வருது.
ஆமா, நம்ம இங்கிட்டு ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒன்று தான் இருக்குன்னா பதினஞ்சு அடி இங்கிட்டு இருக்கு தேக்கு.
ஆமாம்.
இதை இதுல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னா, தென்னை மரத்தை பொறுத்தளவு எவ்வளோ நெருக்கமா வச்சாலும் சூரிய ஒளியை நாடி திரும்பும்.
ஆ, சாஞ்ச பக்கம் போயிடும்.
அப்ப உங்களுக்கு அந்த ஏரியா தென்னங்கன்று இல்லை.
ஆ.
அப்ப அது என்ன ஆகும்னு சொன்னா இப்படி திரும்பி இங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
அதனால இந்த இடத்துல இந்த தென்னங்கண்ணை எடுக்க வேணாம்.
சரி.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த தென்னங்கல்ல லைட்டா சாய்ச்சி விடுங்க. இந்த இடத்த இந்த இடத்த லைட்டா ஆழப்படுத்தி மிதிச்சு விட்டேன்னு சொன்னா அது இங்கிட்டு திரும்பி போயிடும்.
மிதிச்சு விட்டா.
அப்ப எங்குமே வெளி சூரிய எங்குமே இடைவெளி இல்லாம இருந்தா எடுத்துதான் ஆகணும். இந்த ஏரியா நமக்கு ஃப்ரீயா இருக்கிறதுனால இதை வந்து இது இப்படி திரும்பிடும். அதான் தென்னை மரத்தினுடைய சக்தி. உலகத்திலேயே தொந்தரவு இல்லாம வளருகின்ற ஒரு பயிர் வந்து தென்னை தான். எந்த பயிருக்கும் தொந்தரவு கொடுக்காது. இது ஒரு வருஷத்தினுடைய வளர்ச்சி இருக்கு.
இருக்கு இருக்கு வரேன்.
இந்த தேக்கன்னா மண்ணினுடைய தன்மை மாறுது.
ஆ ஆ.
கீழே ஒரு வகையான மண், இங்க வர வர செம்மண்ணுடைய அளவு அதிகரிக்குது.
சரி சரி.
அங்க கீழே போக போக வந்து மணலுடைய தன்மை வந்து அதிகரிக்குது. அப்ப இது வந்து மரப்பயிருக்கு வந்து இன்னும் நீங்க தூருக்கு மண் அணைக்கணும்.
ஆ, அதே மாதிரி மண் போடணும்.
மண்ணு கண்டிப்பா அணைக்கணும், இல்லாட்டி சாய ஆரம்பிச்சிடும்.
எல்லாத்துக்கும். ஆ, சரி சரி.
ஒரு ஆரோக்கியமான செடி ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து பத்து அடி வளரணும். அடுத்து கணு இடைவெளி இருக்கு பாருங்க.
ஆ.
கணு இடைவெளிக்கு பாருங்க, அரை அடி வரணும் இந்த இடைவெளி.
ம் ம்.
தூருக்கு கனமா மண் அணைக்கணும்.
இந்த
அணைச்சிக்கிட்டு இந்த பூம்பும் பூஸ்டர் இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு வர.
எல்
பூம்பும் பூஸ்டர் எதுக்குன்னா வேர் வளர்ச்சிக்கு தான். வேர் வளர்ச்சி நல்லா இருந்தா செடி நல்லா இருக்கும். அந்த வேர் வளர்ச்சியை உண்டு பண்ணி ஒளி சேர்க்கையை கிரகிச்சு செடியினுடைய வளர்ச்சி, வேரோட்டம், பூச்சி நோய்க்கு தடுப்பு திறன், வறட்சியை தாங்குற தன்மை தான் பூம்பும் பூஸ்டர். ஆக நீங்க பூம்பும் பூஸ்டர் பத்து கிராம வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுத்துக்கிட்டே வரலாம், இல்ல மூணு மாதத்துக்கு ஒருக்கா.
ஓகே ஓகே. சரி.
இது வளர்ச்சி நல்லா இருக்கு, ஒரு வருஷத்துக்குள்ள வளர்ச்சி இருக்கு உங்களுக்கு. இது நல்ல பிரீடு. தேக்குக்கும் தண்ணி இப்படி பாயக்கூடாது,
ம்
இப்படிதான் சுத்தி பாயணும். ஒரே மாதிரி எந்த பழ செடிகளுக்கும் நெல்லுக்கு தவிர்த்து எந்த செடிகளுக்கும் தூர்ல தண்ணி பாயக்கூடாது.
ம்
இப்படிதான் எல்லா செடிகளுக்கும் இப்படி வந்துட்டு இது கிளைகள் வந்தா கிளைகளை கிள்ளி விடணும்.
ம்.
கிளைகளை வளர ஒரு பத்து அடி வரைக்கும் கிளைகளை வளர விடாது.
ஆமாம் சார். ம்.
கிளைகள் வளர்ந்தா காத்துல சாய், அதுக்குதான் இதை மிதிக்கிறது.
ஓகே.
சஞ்சீவி குருணை மண்ணின் வயிறு அப்படி போட்டுட்டு வந்தா திரும்பவும் காத்து அடிக்கிற ஒரு குச்சியை கட்டி பத்து அடி வரைக்கும் விட்டுரு.
ஆ.
ஒரு சிறிய குச்சியை கட்டி வளர்த்து விட்டுரு. பத்து அடிக்க மேலதான் கிளைகளை வெடிக்க விடணும்,
ஓகே.
தடிக்கு மேலே இந்த கிளைகள் வெடி
வெடிக்க விடணும். அது வரைக்கும் கிள்ளி விடணும். சாஞ்சா ஒரு குச்சி வச்சு கட்டி விடுங்க. ஆமா, அதனால தென்னைக்கு வந்து அதிக தண்ணி வேணும் அத மாதிரி சொல்றதுன்னா தவறு.
ம்.
ஆனா தண்ணி இல்லாட்டி தென்னை மரம் காய்க்காது.
ம். ம். ம்.
நம்ம இருக்கிற தண்ணிய ஆவியாகிறது, தண்ணியை வந்து சிக்கனப்படுத்துறது, தண்ணியை வந்து எவாபரேஷன் எப்படி என்ன ஆவி ஆகுது, எவாப்போ டிரான்ஸ்பரேஷன் சொல்ல, அதையெல்லாம் நான் குறைக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அதையெல்லாம் நீங்க சரிப்படுத்தினா ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு தண்ணி வந்தாலே போதும்.
ம். ஓ அப்படியா? முன்னாடி முன்னாடி சொட்டு நீர் தான் போட்டுனேன், இப்போ வாய்க்கா பிடிச்சிருக்கேன் எல்லாத்துக்கும்.
ஒரு மணி நேரம். ஆமா, நீங்க அதனால சில விஷயங்கள் நான் சாருக்கு சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தண்ணி என்ன ரொம்ப வேண்டியதில்லை.
சரி சார், ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் தண்ணியை பற்றி கவலைப்பட வேணாம்.
ம்.
சரி. ம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது, அதாவது ஒன்று புள்ளி ஆறு ஒரு மினரல் வாட்டர் குடி தண்ணி ஒன்று புள்ளி ஆறு.
சரி சார். ஓகே.
அப்ப வந்து இதுவும் சமையலுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் உகந்த தண்ணி தான் இது. தண்ணி எப்படி வளர்க்கிறது, பராமரிக்கிறது, இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, நம்மகிட்ட இருக்கிற தண்ணி எப்படி சிக்கனமா பயன்படுத்துறது, அடுத்து தண்ணி ஆவியாகாம இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்க்கணும், பூச்சி நோய் கட்டுப்பாடு, என்னென்ன உரம் வைக்கணும், என்னென்ன ஊடு பயிர் போடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம்.
சரி. சரி சார், ஓகே.
அப்படிதானே ஐயா?
ஆமாம்.
எல்லாம் சொல்லிட்டு உங்க டவுட் எல்லாம் சொல்லியாச்சா?
ஆமாம், ஆ சொல்லிட்டீங்க.
மனதுல இதை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
அது பார்த்தோம் சார்.
இன்னைக்கு கொய்யான்னு சொன்னாலே கொய்யாவுல நிறைய ரகங்கள் இருக்கு.
ஆமாம்.
லக்னோ ஃபார்ட்டி நைன் வெள்ளையா இருக்கும், அழகா பார்த்து. அதுக்கடுத்து வந்து தைவான் பிங்கு, அடுத்து வந்து இருக்கிற கொய்யாக்கள்லேயே பெஸ்ட் வந்து தைவான் பிங்கு தான். லக்னோ ஃபார்ட்டி நைனுக்கு அடுத்தபடியாக சத்துக்கள் நிறைந்தது வந்து தைவான் பிங்கு தான். இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு, ஏன்னா இப்பவே உங்களுக்கு பிஞ்சு பூ வந்துருச்சு,
ஆமாம் சார்.
வந்துருச்சு, பிஞ்சு வந்துருச்சு.
இந்த பாருங்க.
ஆமாம்.
ஆமாம்.
அதனால மூணு வருஷம் வச்ச பிறகு மூணு வருஷம் வரைக்கும் நல்ல ஈல்டு கொடுக்கும். அதுக்கு பிறகு வந்து நீங்க கொய்யாவை எடுத்துக்கிட்டு நிழல்ல வளர்கின்ற சாத்துக்குடி, எலுமிச்சை, சப்போட்டா, பாக்கு, ஜாதிக்காய், மிளகு, அன்னாசி இதை மாதிரி வைக்கணும்.
ம். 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 ஆ. சரி. சரி.
அடுத்து எக்காரத்தை கொண்டு தோட்டத்துக்குள்ள மரப்பயிர்களையும் வைக்கக்கூடாது.
ம்.
மரப்பயிர் எல்லாம் வேலி ஓரம் வந்துடணும்.
ம் ம்
சரி.
ஒரு நிழல் விழும் போது அந்த கிளைகளை கட் பண்ணி விட்டுருங்க.
கிளைகள்
அப்ப தேக்கு ஓரளவு நமக்கு வருமானமும் கிடைக்கும்.
ஆமாம்.
ம்.
ஏன்னா இது விழுப்பூர் ஏரியானால உங்களுக்கு வறட்சி இருக்கிறதுனால வெயில் அதிகமா இருக்கும். இங்க வந்து அதனுடைய வெப்பம் வெப்பம் அதிகமா இருக்கனால நீங்க தேக்க கழிச்சு விடலாம்.
சரி
அதனால போட்டதை இப்ப எடுக்காதுங்க.
சரி.
புதுசா நடுறவங்க கண்டிப்பாக மரப்பயிரை வந்து தோட்டத்துக்குள்ள போடக்கூடாது. மரப்பயிர் போடலாம்னு சொன்னா சந்தனம் போடலாம், வெள்ளை சந்தனம்.
ஆ ஆ.
ஏன்னா அது ரொம்ப பெருசா வளராது.
ஓ சரி.
மீதி என்ன குமிழ் தேக்கு, இது மலைவேம்பு, இதெல்லாம் அஞ்சு வருஷத்துல வெட்டுறது.
ம் ம் ம்
இத மாதிரி அஞ்சு வருஷத்துல வெட்டுற மரங்களை போடலாம். தைவான் பிங்கு வந்து நம்ம கொய்யா செடியை வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் நீங்க கவாத் பண்ணி நீங்க நட்டீங்கன்னு சொன்னா அந்த கொய்யா செடியில நல்லா லாபம் கிடைக்கும். நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு இதுல பூச்சிகள் நிறைய வந்துடும். நிழல் வந்தாலே கத்தாழ பூச்சி நிறைய வரும்.
ம் ம்
அப்புறம் டீ மஸ்கிட்டோ பக்குன்னு ஒண்ணு வரும்.
ம்
இத மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு நாலு வருஷம் வரைக்கும் இது நல்ல ஐடியா தான். பசுமை பூமி விவசாயிகளை தேடி, கிராமத்தை தேடி, தொழில்நுட்பங்கள் இல்லாத விவசாயத்தை வலைப்படுத்தி நலிவடைந்த விவசாயத்தை மேம்படுத்துறதுக்காக தான் பசுமை பூமி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுவதும் சுற்று சுற்றுப்பயணம் செய்துகிட்டு இருக்கோம். இந்த வகையில இன்னைக்கு நம்ம நிக்கிற தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இலுப்பூர் தாலுகாவில் விவசாயம் என்பது எனது பிறப்புரிமை. விவசாயம் செய்யாமல் இருக்கிறவர்களை கண்டிப்பாக கடவுள் தண்டிப்பார். ஒரு கிலோ நெல்லை அறுவடை செய்து நாம் சாப்பிடுவதற்கு நமக்கு வருகின்ற போது அந்த விவசாயப்படுற வழி விவசாயிக்கு தான் தெரியும். அரசியல்வாதி காலில் விழுகாதுங்க, நடிகர்களுக்கு அபிஷேகம் பண்ணாதுங்க, பால் அபிஷேகம். உன் அப்பா அம்மா காலில் விழு, விவசாயி காலில் விழு, தப்பே கிடையாது.
ம்
அந்த வாட நோயின்னு சொன்னா என்னன்னு சொன்னா, தம்பி கேட்ட மாதிரி தென்னையில கட்டுப்படுத்த முடியாத நோய்கள்ல மெயின் நோய் வந்து தஞ்சாவூர் வாட நோய். இந்த தஞ்சாவூர் வாட நோயை வந்த பிறகு குணப்படுத்த முடியாது, ஆனா வராம தடுக்க முடியும்.
ம்
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Prevention is better than cure. அதை தான் இப்ப பார்க்க போறோம். உங்க தோட்டத்துல வாட நோய் வராது. அணில் தாவா ஆயிரம் மரம். அப்ப ஒரு தென்னை மரத்துக்கு இடைவெளி நாட்டு ரகமா இருந்தா, நெட்ட குட்டையா இருந்தா, குட்டை நெட்டையா இருந்தா இருபத்தி ஏழு அடி வேணும்.
ம் ம்.
மினிமம் இருபத்தஞ்சு அடியாவது வேணும். ஆமா, அந்த பெருசுன்னா ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு வருஷம் வளர்ச்சி இருக்கு.
ஆமாம். ஆ ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ளவங்க பராமரிக்காம போட்டதுனால ப்ராப்பர் வளர்ச்சி வரலே தவிர இந்த மண்ணை பொறுத்தளவு தென்னை எப்படி வரும்னு நம்ம பார்க்க போறோம். முதல் அதாவது சார், ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சிருங்க.
ம்
இந்த மண்ணு வந்து சாண்டி கிளேலும்,
ம்
மணல் கலந்த பெப்பிள்ஸ் கலந்த களி கலந்த பெப்பிள்ஸ் கலந்த மணல் கலந்த மண்.
களிமண்.
ஆமாம்,
ஒரு மண்ணை எடுத்து நம்ம பிசைஞ்சோன்னு சொன்னா மண்ணு பிசையணும், அதே மாதிரி உடையணும்.
ஓடை அதான் கண்ணு மணல் கண்ணு அதுதான் மணல்.
இந்த மண்ணை பொறுத்தளவு எல்லா விவசாயத்துக்கும் நல்லது. எஸ்பெஷலி இந்த மண்ணு வந்து எதுக்கு அதிகமான சத்துக்கள் நிறைந்த பயிர் வந்து தென்னைக்கு ரொம்ப அற்புதமான மண்.
சரி, ஓகே.
தென்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மண். அதே மாதிரி கத்தரி, மிளகாய், கரும்பு, புரியுதுன்னா?
ம் ஓகே.
ஆழமா வச்சா தென்னை மரம் சாயாது.
ஆமாம்.
அது
அப்படி பண்றதுன்னா தவறு.
ஆ,
மேலோட்டம் வச்சா தென்னை மரம் வந்து
காற்றடிச்சு சாஞ்சிடும்.
அதெல்லாம் தவறு. ஏன்னா தென்னை மரத்துடைய வேறு மேலோட்டமா தான் வரும், கீழே போ, அது ஆணி வேறு கிடையாது, மேல மேல தான் வந்துகிட்டு இருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா.
வரும், மேலே தான் வரும்.
அந்த நீங்க அதை பெரிய தென்னை மரத்தை பார்த்தா தெரியும்.
இல்லை இல்லை, படர்ந்து வரும்.
ஆமா,
அந்த இது இந்த அளவுக்கு வரும்.
அப்ப சாயாம இருக்கணும்னு சொன்னா காற்றினுடைய வேகத்தை நீங்க தடை பண்ணக்கூடாது.
சைடு பிடிப்பு தான்.
அதுக்காக தான் ஒரே வரிசையா போட சொல்றது.
ஆமாம்,
எங்கிருந்து பார்த்தாலும் வரிசை மாறக்கூடாது.
காற்று.
அப்ப அவங்க தனியா, இப்ப நீங்க என்ன விட்டீங்கன்னா நான் மெதுவா போயிட்டே இருப்பேன். நீங்க என்ன புஷ் பண்ண இப்படி தூருக்கு இந்த பாருங்க, இந்த பாருங்க, நல்லா பாருங்க, இதுதான்
அங்கே
ம்
முக்கியம். தென்னங்கன்னு வளரல வளரல காத்துல சாயுதுன்னு சொன்னா இதுதான் ஸ்லோப்பா
ஸ்லோவாக விட்டு அகலமாக தூருக்கு மண்ணை.
தண்ணி இப்படிதான் வரணும்.
ஓகே, அதான் ரொம்ப கரெக்ட்.
இப்படி வந்து இப்படி நீந்தி இப்படி வந்து இப்படி போகணும்.
நீங்கள் சொல்கிறதே கரெக்டு. அப்படி வரணும். ம்,
ம்
இந்த வாய்க்கால் தெரியுமா, இந்த மாதிரி அணைச்சி விட்டு தென்னங்கண்ணுக்கு முதல்ல மண் அணைக்கணும்.
அப்பா இலைக்கு இதுக்கு மேலே மண்ணு போகக்கூடாது, இதுக்கு மேலேயா மண்ணு போகக்கூடாது.
நான் சொல்றதை அந்த அப்போவே சொல்லிட்டேன் நான். ம், இந்த வர்ற தண்ணி இதில் ஊர் அந்த மண்ணே ஊறி தென்னங்கண்ணுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்.
இப்ப இங்க தண்ணி பாஞ்சதான் இதான் வரப்பு, வரப்பு, வரப்பு,
எஸ், இது வரைக்கும் வந்துடுச்சு.
ஒன்றும் வேலை இல்லை, நல்லா
ம்
இது வரப்பு.
மண் அணைச்சி விட்டு ரவுண்ட் பண்ணி விடணும், அவ்வளோதான்.
வரப்ப கனமா கட்டுங்க.
ஒன்றும்
தண்ணி
சரியா சின்னக்கால, உன் வீடியோ அமிச்சேன்ல.
பூம்பும் பூசலுடைய மகிமையை நீங்க பார்க்க போறீங்க. ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணி இருக்கு. பூம்பும் பூசல் இதுல நிறைய பேர் போலியான கரிம பொருளை விற்கிறாங்க. பட் ஒரிஜினலை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா இங்க பாருங்க சார், இது மின்னும் மின்னுதான். நம்ம பசுமை பூமியை பார்த்து நிறைய பேர் இதுதான் பூம்பும் பூசல் நிலக்கரி பவுடரை விற்கிறாங்க. அது கிடையாது. இத மாதிரி விண்ணணும். இதுக்கு பேரு பொட்டாசியம் கியூமேட். இதுல எண்பது சதவீதம் கியூமிக் ஆசிட், பன்னிரெண்டு சதவீதம் பல்விக் ஆசிட், மீதி பயோ பொட்டாஸ். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க.
இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும் உணவே மருந்து, மருந்தே உணவு.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, bio potash, கோழி எரு, அக்ரி லைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.